கடந்த சில மாதங்களாக தமிழ்நாட்டில் நடைபெறும் விபத்துகளை பார்க்கும்போது இதில் சிக்குவது அதிக சதவீதத்தில் இருப்பது கார்கள்தான். கார் விபத்து தான் நிறைய நடக்கின்றது. இதன் பின்புலத்தை ஆராய்ந்த போது நிறைய உண்மைகள் கண்டறியப்பட்டன. இதற்கு காரணம், விபத்தில் சிக்கும் வாகனங்களில் எண்பது சதவீதம் பேர் சொந்த பயன்பாட்டிற்காக வாங்கிய வண்டிகள் தான் என்று கூறுகின்றனர். சொந்த வண்டி ஓட்டுபவர்கள் பெரும்பாலும் தினமும் காரை ஓட்டுவதில்லை. பெரும்பாலும் வாரத்தில் ஒரு நாளோ அல்லது இரண்டு நாளோ எடுப்பார்கள். அதனால் போதுமான கட்டுப்பாடு கிடைப்பது கிடையாது. சொந்தக்காரர்களை பெரும்பாலும் அடிக்கடி ஓட்டாததால் அவர்கள் கார் டயர் மற்றும் பிரேக் போன்றவற்றை முறையாக பராமரிப்பதும் கிடையாது. தொலைதூரங்களுக்கு செல்லும் போது மிகவும் வேகமாக செல்வதால் அந்த சாலைகள் அவர்களுக்கு பழக்கம் இல்லாததால் அதில் இருக்கும் குழிகள் இருப்பது தெரியாததால் திடீரென காரை கட்டுப்படுத்த இயலாமல் எங்கேயாவது மோதி விடுகிறார்கள். காரை அடிக்கடி ஓட்டாததால் சில நேரங்களில் பிரேக்கிற்கு பதில் ஆக்சிலேட்டரை பதட்டத்தில் அமுக்கி விடுகிறார்கள். இதை தவிர்ப்பது எப்படி? பொதுவாக அடிக்கடி காரை ஓட்டாதவர்கள் ஆட்டோ கியர் காரை உபயோகப்படுத்துவது நல்லது. அதை எந்த சூழ்நிலையிலும் கட்டுப்படுத்துவது எளிது. இதில் மைலேஜ் பார்க்கக்கூடாது. இது நம்ம உயிர் மற்றும் சாலைகளில் செல்லும் மற்றவர்களின் உயிர் சம்பந்தப்பட்டது. அடிக்கடி சென்று பழக்கமில்லாத சாலைகளில் ஓட்டும் போது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. வாகனத்தை தொலைதூர பயணத்திற்கு பயன்படுத்தும் போது டயர் மற்றும் பின்பக்க சைகை விளக்குகள் சரியாக எரிகிறதா என்று பார்ப்பது மிக மிக அவசியம். ரொம்ப முக்கியம் என்னவென்றால், லாரிகளின் பின்னாலும் அரசு பேருந்தின் பின்னாலும் தொடர்ந்து செல்வது மிகவும் ஆபத்தானது. ஏனென்றால் பெரும்பாலும் இவைகளில் பிரேக்குகள் விளக்குகள் எரிவதில்லை. ஆதலால் விபத்து ஏற்படும் வாய்ப்பு அதிகம் உண்டு. நான்கு வழி சாலைகளில் ஒரு லேனில் இருந்து மற்றொரு லேனிற்கு மாறும்போது பின்னால் எதுவும் வாகனம் வருகிறதா என்று பார்த்துவிட்டு இண்டிகேட்டர் போட்டுவிட்டு பிறகு கவனித்துவிட்டு மாறி செல்லவும். அடிக்கடி பின்னால் வரும் வாகனங்களை கவனித்து கொண்ட இருக்கவும், மறக்காமல் கவனிக்கவும். நமது சாலைகளில் நூறு கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் பயணம் செய்வதை தவிர்க்கவே வேண்டும். ஏனென்றால் நமது சாலைகள் அந்த வேகத்திற்கு மேல் பயணிக்க உகந்தது அல்ல. காரை ஓட்டுபவர் ஒரே மூச்சில் ஓட்டாமல் இடைக்கிடை சற்று ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து ஓட்டுதல் நல்லது. ஓட்டுபவர் உணவை ஒரே தடவையில் உண்ணாது இரண்டு மூன்று தடவையாக உண்பது ரொம்ப ரொம்ப நலம். குறிப்பாக பரோட்டா, முட்டை பரோட்டா போன்ற உணவுகளை ஓட்டுபவர் தவிர்த்தல் நல்லது. ஏனென்றால் இவைகளையெல்லாம் சாப்பிட்டு விட்டு சென்று வாகனம் ஓட்டும் போதுதான் நிறைய ஆபத்துகள் ஏற்படுகின்றது என்று புள்ளி விவரங்களும் கூறுகின்றன. சரியாக சொல்லப்போனால் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் நாம் பின்பற்றினால் நிச்சயமாக நாம் இந்த விபத்துகளை தவிர்த்து விடலாம் என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஆகவே இனியாவது கார் ஓட்டும்போது அனைத்து வழிமுறைகளையும் விதிமுறைகளையும் தவறாமல் சோதித்துவிட்டு பின்பு காரை எடுக்கவும். தயவு செய்து விபத்தை தவிர்க்கவும். இது ஒரு அருமையான பதிவு தான். இந்த பதிவிலிருந்து ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது இன்னைக்கு கார் ஓட்டுறதுல தான் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னு சொல்லி புள்ளி விவரங்கள் சொல்றாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன என்ன அப்படின்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது சொந்தமாக கார் வச்சுக்கிறவங்க தான் நிறைய ஆக்சிடென்ட் பண்றாங்களாம். டெய்லியும் கார் எடுக்கும்போது அவங்க பிரேக் ஒயர் கரெக்டாக இருக்கா, டயர் கரெக்டாக இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க என்னைக்கா ஒரு நாள் தான் கார் சொந்தமாக வந்து வச்சிருக்கிறவங்க எடுக்கிறாங்க. இதுவே ஒரு டாக்ஸி டிரைவராக இருக்கட்டும்னு வைங்களேன், டெய்லியும் கார் எடுப்பாங்க, டெய்லியும் செக் பண்ணுவாங்க. அதுவே சொந்த காராக இருந்ததுன்னா என்னைக்காவது கோயிலுக்கு போகணும், ஷாப்பிங் போகணும் அப்படின்னா மட்டும்தான் கார் எடுப்பாங்க. அன்னைக்கு மட்டும் அவங்க செக் பண்ணாமல் விட்டுருவாங்க. சரி, என்னைக்கா ஒரு நாள் தானே எடுக்கிறோம், கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தயவு செஞ்சு இனிமேல் கார் எடுக்கும்போது எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. விபத்து ஏற்படாமல், மற்றவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.